தர்மபுரி தடகள சங்கம், தர்மபுரி மாவட்ட தடகள சங்கம் மற்றும் ரோட்டரி மிட்டவுன் ஒன் ஹெல்த் மருத்துவமனை தருமபுரி இணைந்து நடத்தும் தமிழ்நாடு ஸ்டேட் கிராஸ் கவுண்ட்ரி ரேஸ் 2026க்கான 4/1/2026 அன்று தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற இருக்கிறது. இப்போட்டி குறித்த பிரவுசர் தொழிலதிபர் திரு டிசி இளங்கோவன், டிஎன்சி சிட்ஸ் அவர்கள் வெளியிட்டு போட்டிகள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட தடகள சங்க தலைவர் திரு டிஎஸ் சரவணன், செயலாளர் கி அறிவு, பொறுப்பாளர்கள் இளங்கோவன், எம் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒன் ஹெல்த் ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தின் சார்பில் திரு கார்த்திக், ரோட்டரி மிட்டவுன் சங்க தலைவர் திரு சதீஷ், செயலாளர் திரு தியாகராஜன், நிர்வாகிகள் டாக்டர் சரவணன், பரமசிவம், சிவராமன், ஸ்ரீகாந்த், தீபக், விக்ரம், ஸ்ரீகாந்த், செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை சிறப்பாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தருமபுரி தடகள சங்கமும் மற்றும் தமிழ்நாடு தடகள சங்கமும் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் தருமபுரி மிட்டவுன் சங்கமும் ஒன் ஹெல்த் ஹாஸ்பிட்டல் இருவரும் நான்கு பேரும் இணைந்து தருமபுரி மாவட்டத்தின் கிராஸ் கண்ட்ரி ரேஸ் முதல் முதலாக நம்ம தருமபுரி மாவட்டத்தில், இது ஒரு இந்த மாவட்டத்துக்கே ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமான ஒரு நிகழ்ச்சி இந்த ரேஸு. இது மாரத்தான் சொல்கிறத விட இது கண்ட்ரி ரேஸ். ஏன்னா முதல் முதல் நம்ம மாநிலத்தில் தேர்வு பெற்று, அது தருமபுரி மாவட்டத்தில் தேர்வு பெற்று, இது கண்ட்ரி வேறு கண்ட்ரி ரேஸில் நம்ம மாணவர்கள் பகிர்ந்துக்கிறதுக்கு நாம் ஒரு முன் மாதிரியான திகழ்கிறது. நம்ம இந்த நேரத்தில் சொல்ல தருமபுரி மாவட்டத்துக்கு ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம். இதுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா ஸ்பான்சரும் நமக்காக கிராண்ட் சப்போர்ட்ஸ். இது இன்னைக்கு மிக சிறப்பான விருந்தினராக டிஎன்சி இளங்கோவன் ஐயா அவர்கள் இதை துவக்கி வைத்து நம்ம இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டை மிக சிறப்பாக நடைபெறதுக்கு இதுவே ஒரு தருணம். இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற நம்ம இங்கே இருக்கிற அனைவரும் இதுவே ஒரு சாட்சி என்று இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாடு ஸ்டேட் கிராஸ் கண்ட்ரி ரேஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு செலெக்ஷன் மீட் அப்படின்றது தான். ஏன்னா இந்த போட்டியின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் விளையாட்டு வீரர்கள் 24/1/2026 அன்று ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் நடைபெறும் தேசிய அளவிலான போட்டியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த போட்டி வந்து நான்கு பிரிவுகளிலே நடைபெற இருக்கிறது. முதல் பிரிவு வந்து ஆண், பெண் வித் ஏஜ்.